பிஸ்மில்லா அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லா. அன்புக்குரிய நேர்களே, நாம் எங்களுடைய வாழ்க்கையில் இரண்டு சாரார்களை ஒருபோதும் மறக்கக்கூடாது. ஒரு சாரார் எங்களை பெற்றவர்கள், எங்களுடைய பெற்றோர்கள். இரண்டாவது சாரார் நாம் பெற்றவர்கள், எங்களுடைய பிள்ளைகள். இது இவர்களை நேசிப்பது, இவர்களுக்காக பிரார்த்தனை செய்வது, இவர்களுடைய விடயங்களில் கவனம் செலுத்துவது என்பது மனிதர்கள் செய்யக்கூடிய பண்பு என்பதை விட நபிமார்கள் தமது பெற்றோர்களை அதே நேரத்தில் தமது பிள்ளைகளை மதித்திருக்கிறார்கள். தமது பெற்றோர்கள் தமது பிள்ளைகளுக்கு துஆவும் செய்திருக்கிறார்கள். எனவே நாம் நம்மை பெற்ற பெற்றோரையும் மறந்துவிடக்கூடாது, நாம் பெற்றெடுத்த பிள்ளைகளையும் மறந்துவிடக்கூடாது என்ற தத்துவத்தை, செய்தியை Quran எங்களுக்கு மிக அழகாக குறிப்பிட்டு கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் அல் Quran இரண்டு முக்கியமான துஆக்களை, பிரார்த்தனைகளை எங்களுக்கு சொல்லித் தருகிறது. நிச்சயமாக பிள்ளைகளாகிய நாமும் அதே நேரத்திலே பெற்றோர்களாகிய நாமும் அந்த துஆக்களை மரணம் செய்து ஓதி வரக்கூடியவர்களாக, பிரார்த்தனைகள் அங்கீகரிக்கப்படக்கூடிய நேரங்களில் குறிப்பாக ஓதி வரக்கூடியவர்களாக நாங்கள் இருக்க வேண்டும். அழகான வார்த்தைகள். முதலாவது, அல்லாஹ் எங்களுடைய பெற்றோர்களுக்கு நாங்கள் எவ்வாறு அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்ய வேண்டும், பிரார்த்திக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். வகுல் ரப்பி ரஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா. நீண்ட ஒரு உபதேசம் அல்லாஹ் Quran இல் பெற்றோர்களோடு எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும், எவ்வாறு பேச வேண்டும், எப்படி பணிவை வெளிப்படுத்த வேண்டும், அன்பை வெளிப்படுத்த வேண்டும் என்று அல்லாஹ் பேசிவிட்டு அவர்களுக்காக நீங்கள் எப்படி பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்ற முறையை அல்லாஹ் Quran இலே எங்களுக்கு சொல்லி தந்திருக்கிறான். ரப்பனா ரப்பி ரஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா, குர் ரப்பி ரஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா. ரப்பி எனது இறைச்சகனே, இர்ஹம்ஹுமா அவர்கள் இருவருக்கும், யார்? உன்னை பெற்ற உனது மாதா பிதா, தாயும் தகப்பனும், அதாவது உன்னுடைய பெற்றோருக்கு யா அல்லாஹ் நீ என்னுடைய பெற்றோர்களுக்கு ரஹ்மத்து செய்வாயாக, அன்பு காட்டுவாயாக. எப்படி? கமா ரப்பயானி சகீரா, நான் சின்ன குழந்தையாக இருந்தபோது, நான் அழுகின்ற போது, நான் சேட்டை செய்கின்ற போது, நான் குழப்பம் செய்கின்ற போது, நான் அவர்களை அலட்டுகின்ற போது அவர்கள் என்னை தண்டிக்கவில்லை. நான் நினைத்த நேரத்திலெல்லாம் அழுவேன், நான் நினைத்த நேரத்திலெல்லாம் எனக்கு பசி ஏற்படும், நினைக்கின்ற போதெல்லாம் சாப்பிடுவேன், நினைத்ததெல்லாம் செய்தேன். எதையும் அவர்கள் பார்த்து என் மீது கோபம் கொண்டு விடாமல், என்னை நோவினை செய்யாமல், என்னை நோவடிக்காமல், என்னை தண்டிக்காமல், என் மீது கவனம் செலுத்தி என்னை ஒரு சிறுவனாக எப்படி என்னை பராமரித்தார்களோ, ஒரு குழந்தையாக பராமரித்தார்களோ, குழந்தையாக என் மீது அன்பை பொழிந்தார்களோ, இரக்கம் காட்டினார்களோ, அது போன்று யா அல்லாஹ் அவர்கள் இருவருக்கும் என்னை பெற்ற தாய்க்கும் தகப்பனுக்கும் நீ ரஹ்மத்து செய்வாயாக என்ற இந்த பிரார்த்தனையை அல்லாஹ் Quran இல் எங்களுக்கு சொல்லித் தருகிறான். உங்களுடைய பெற்றோர்களுக்காக நீங்கள் ஓதுங்கள். எனவே ஐவேளை தொழுகைகளுக்கு பின்னாலும் துஆக்கள் அங்கீகரிக்கப்படும். அந்த துஆக்களில் இந்த துஆவை நாங்கள் ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது, அவர்களை நாங்கள் மறந்துவிடக்கூடாது.
அல்லாஹ்வுக்கு அடுத்ததாக இந்த உலகத்திலே நாம் வருவதற்கு அவர்கள் காரணமாக இருந்திருக்கிறார்கள். அல்லாஹ்வுக்கு அடுத்ததாக அல்லாஹ் அவர்களை பேசியிருக்கிறான். இந்த துவாவை நாங்கள் ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. அதனால் தான் நபிமார்கள் கூட நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய வாழ்க்கை வெறுமனே தியாகத்தை மாத்திரம் ஞாபகப்படுத்தக்கூடிய வாழ்க்கை அல்ல, மாறாக மனித பண்புகளை சொல்லித்தரக்கூடிய ஒரு வாழ்க்கையாக, குடும்ப உறவுகளை சொல்லித்தருகின்ற ஒரு வாழ்க்கையாக, கணவன் மனைவியுடைய உறவை பேசுகின்ற ஒரு வாழ்க்கை ஒரு வாழ்க்கையாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய வாழ்க்கை காணப்பட்டிருக்கிறது. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய துஆ எப்படி இருந்தது? அல்லாஹ் Quran இலே சொல்கிறான், ரப்பி கஃபிர்லி வலி வாலிதைய வலில் முஃமினீன யௌம யகூமுல் ஹிசாப். யா அல்லாஹ், என்னை மன்னித்து விடு. முதலாவதாக நாங்கள் எங்களுக்காக துஆ செய்ய வேண்டும். எங்களுடைய கர்மங்களை அல்லாஹ்விடத்திலே நாங்கள் கேட்க வேண்டும், சொல்ல வேண்டும், பிரச்சனைகளை சொல்ல வேண்டும். அதே நேரத்தில் எங்களுக்கு அடுத்ததாக நாங்கள் எங்களுடைய பெற்றோர்களை ஞாபகப்படுத்த வேண்டும் என்ற பாடத்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய இந்த துஆ எங்களுக்கு அழகாக எடுத்துரைக்கிறது. என்ன சொன்னார்கள்? யா அல்லாஹ், என்னை மன்னித்து விடு, வலி வாலிதைய, எனது பெற்றோர், உம்மா வாப்பா, தாய் தகப்பன், இரண்டு பேர்களையும் மன்னித்து விடு. அவர்களும் தப்பு செய்திருப்பார்கள், தவறு செய்திருப்பார்கள், பாவம் செய்திருப்பார்கள், அவர்களையும் மன்னித்து விடு. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய தந்தை முஸ்லீம் கிடையாது, இணை வைக்கக்கூடிய ஒருவராக இருந்தும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அவர்களுக்காக துஆ செய்திருக்கிறார்கள். மூன்றாவது வலில் முஃமினீன், யா அல்லாஹ் முஃமின்களுடைய பாவங்களை மன்னித்து விடுவாயாக. இந்த இடத்திலே பாருங்கள், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனது பெற்றோருக்கு துஆ செய்திருக்கிறார்கள். எனவே நம்மை பெற்றவர்களை நாம் ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. அடிக்கடி அவர்களை ஞாபகம் செய்ய வேண்டும். அவர்கள் மரணித்து மண்ணறையில் வாழ்ந்தாலும் அவர்களுக்காக நாங்கள் துஆ செய்வதை மறந்துவிடக்கூடாது. அவர்களுக்கு நாங்கள் அவர்கள் உலகத்திலே வாழ்கின்ற போது நாங்கள் சில போது அவர்களுக்காக நன்மைகளை செய்திருக்க மாட்டோம், நலவுகளை செய்திருக்க மாட்டோம், அவர்களை நோகடித்திருப்போம். மரணித்தால் அவர்களை நாங்கள் மறந்துவிடக்கூடாது. ஹயாத்தோடு இருந்தாலும் உயிரோடு இருந்தாலும் அவர்களுக்காக நாங்கள் பிரார்த்திக்க வேண்டும். குறிப்பாக மரணித்தால் அவர்களை நாங்கள் மறந்துவிடவே கூடாது. அடிக்கடி அவர்களை நாங்கள் ஞாபகம் செய்ய வேண்டும், அவர்களுக்காக துஆ செய்ய வேண்டும். இது முதலாவது முக்கியமான விடயமாக இருக்கிறது. அதே போன்று நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்கின்ற போது பெற்றோர்களுக்காக துஆ செய்திருக்கிறார். ரப்பி ஃபிர்லி வலி வாலிதைய வலில் முஃமினீன வல் முஃமினாத் வலிமன் தஹல பைத்தி முஃமினன் வலில் முஃமினீன வல் முஃமினாத். யா அல்லாஹ், என்னை மன்னித்து விடு, எனது பெற்றோரை மன்னித்து விடு, எனது வீட்டுக்கு யாரெல்லாம் முஃமின்களாக வருகிறார்களோ அப்படியான ஆண்களையும் பெண்களையும் மன்னித்து விடு என்று. இரண்டாவதாக தனக்கு அடுத்ததாக பெற்றோருக்காக நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம், உலகத்துக்கு அனுப்பப்பட்ட நபிமார்களிலே முதலாவது ரசூலாக அனுப்பப்பட்டவர்கள் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு பின்னால் உலகத்திலே ரசூலாக வந்து உதித்தவர்கள் தான் நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம். உலகத்திலே பல அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை எத்தி வைப்பதற்காக வேண்டி பல தியாகங்களை செய்த ஒரு ரசூல். அல்லாஹ் அவர்களுடைய துவாவை அல்லாஹ் Quran இலே சொல்லி காட்டுகிறான். அந்த துவாவிலே அவர்கள் அவர்களுடைய தாயையும் தகப்பனையும் ஞாபகம் செய்தார்கள். இது முதலாவது பகுதி, நம்மை பெற்றவர்களை நாங்கள் மறந்துவிடக்கூடாது. இரண்டாவது பகுதி கண்ணியமானவர்களே, அல்லாஹ் இரண்டாவது ஒரு துவாவை சொல்லித் தருகிறான். சுவர்க்கவாதிகள் கேட்கக்கூடிய ஒரு துவா, சுவர்க்கத்துக்கு தகுதியானவர்கள் உலகத்திலே கேட்ட துவா என்ன தெரியுமா? அல்லாஹ் சொல்லி சூரா அல் முஃமினூன்ல அல்லாஹ் சொல்லித் தருகிறான், முஃமின்களுடைய அடையாளங்களை பற்றி பேசுகின்ற சூறாவிலே அல்லாஹ் சொல்லித் தருகிறான். என்ன துவா? ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வதுர்ரியாத்தினா குர்ரத்த அயூனின் வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா. யார்? யா அல்லாஹ், நாம் குழந்தைகளை பெற்றெடுப்பதற்கு உலகத்திலே காரணமாக இருக்கின்ற எங்களுடைய மனைவிமார்கள், அவர்களை நாங்கள் மறந்துவிடக்கூடாது. பெற்றோர்கள், மனைவிமார்கள், பிள்ளைகள். யா அல்லாஹ், இந்த உலகத்திலே என்னுடைய மரணத்துக்கு பின்னால் எனது பெயரை சொல்லக்கூடிய, எனக்காக துவா செய்யக்கூடிய, எனக்காக தான தர்மங்களை செய்யக்கூடிய, எனக்காக நன்மைகளை செய்யக்கூடிய, எனது புகழை பேசக்கூடிய, என்னை ஞாபகப்படுத்தக்கூடிய எனது பிள்ளை உலகத்திலே பிறப்பதற்கு எனது மனைவி காரணமாக இருந்திருக்கிறாள். அல்லாஹ் முதலாவது மனிதன் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை படைத்துவிட்டு இரண்டாவது படைத்தது அவருக்கு தேவையான அவருடைய உணர்வுகளை, ஆசைகளை தீர்த்து கொள்வதற்கு, அவருக்கு உதவியாக இருப்பதற்கு படைத்தது இரண்டாவது ஒரு பெண்ணைத்தான். அந்த ஆண் பெண்ணின் மூலமாகத்தான் மனித சமூகத்தை அல்லாஹ் படைத்திருக்கிறான். எனவே ஆணுக்கு அடுத்ததாக பெண்ணை அல்லாஹ் படைத்திருக்கிறான். எனவே குழந்தைகள் உலகத்திலே பிறப்பதற்கு மனைவிமார்கள் காரணமாக இருக்கிறார்கள். எனவே நாங்கள் துவா செய்கின்ற போது அதே நேரத்திலே மனைவிமார்கள் கணவன்மார்களுக்கும் துவா செய்ய வேண்டும். அந்த கணவன்மார்கள் குழந்தைகள் உலகத்தில் உருவாகுவதற்கு காரணமாக இருக்கிறார்கள். யா அல்லாஹ், என்னுடைய எங்களுடைய மனைவிமார்களின் மூலமாகவும் வதுர்ரியாத்தினா, எங்களுடைய மனைவிமார்களின் மூலமாக எங்களுக்கு கிடைக்கின்ற பிள்ளைகள், பேரப்பிள்ளைகள், இந்த பரம்பரையின் மூலமாகவும் குர்ரத்தா அயூனின், கண்குளிர்ச்சியை தருவாயாக, சந்தோஷத்தை தருவாயாக, அவர்களை நல்லவர்களாக சாலிஹானவர்களாக நீ மாற்றி அவர்களின் மூலம் எங்களை சந்தோஷப்படுத்துவாயாக, நல்லவர்களாக அவர்களை ஆக்கி விடுவாயாக, அவர்களுக்கு நலவுகளை சொரிவாயாக, அதன் மூலமாக எங்களை சந்தோஷப்படுத்து, மனைவியின் மூலமாக பிள்ளைகளின் மூலமாக எங்களை சந்தோஷப்படுத்தி விடுவாயாக. வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா, யா அல்லாஹ் தக்வாதாரிகளை வழி நடாத்தக்கூடிய தலைவர்களாக இமாம்களாக எங்களை ஆக்கி விடுவாயாக என்றால் எங்களுடைய பிள்ளைகளை சாலிஹானவர்களாகவும் எங்களுடைய மனைவிமார்களை சாலிஹானவர்களாகவும் எங்களுடைய பிள்ளைகளை மனைவிமார்களை தக்வா உள்ளவர்களாகவும் நல்லவர்களாகவும் ஆக்கி தருவாயாக என்று மனைவிமார்களுக்கும் பிள்ளைகளுக்கும் துஆ செய்ய வேண்டும் என்ற பாடத்தை அல்லாஹ் எங்களுக்கு அல் Quran இலே சொல்லித் தருகிறான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் எப்போதெல்லாம் துஆ செய்வார்களோ தனக்காக துஆ செய்வதை போன்று தனது பெற்றோர்களுக்காக துஆ செய்திருக்கிறார்கள். பெற்றோர்களுக்கு துஆ செய்வதை போன்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பல சந்தர்ப்பங்களிலே தமது பிள்ளைகளுக்காக குழந்தைகளுக்காக துஆ செய்திருக்கிறார்கள். ரப்பி ஜஅல்னி முகீம ஸலா வ மின் துர்ரியத்தி, யா அல்லாஹ் என்னையும் தொழுகையாளியாக நீ ஆக்க வேண்டும், எனது பரம்பரையில் வரக்கூடிய எனது பிள்ளைகளையும் தொழுகையாளிகளாக நீ மாற்ற வேண்டும், ஆக்க வேண்டும், தொழக்கூடியவர்களாக ஆக்க வேண்டும். தொழுகைக்காக துஆ செய்கின்ற போதும் பிள்ளைகளை சேர்த்துக் கொண்டார்கள். ரப்பி ஜ அதே போன்று ரப்பி ஜஅல் ஹாதல் பலத ஆமினன் வ ஜுனுப்னி வ பனிய அன் நஅபுதல் அஸ்னாம், யா அல்லாஹ் என்னையும் என்னையும் எனது பிள்ளைகளையும் சிலை வணக்கத்தை விட்டும் பாதுகாப்பாயாக, இணை வைப்பதை விட்டும் பாதுகாப்பாயாக என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அங்கும் பிள்ளைகளுக்காக துவா செய்திருக்கிறார்கள். ஈமானை கேட்கின்ற போதும் இஸ்லாத்தை கேட்கின்ற போதும் பிள்ளைகளுக்காக துவா செய்திருக்கிறார்கள். தொழுகையாளியாக என்னை நீ மாற்ற வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்கின்ற போதும் பிள்ளைகளை மறக்காமல் பிள்ளைகளுக்காக துவா செய்திருக்கிறார். எனவே என்னுடைய வாழ்க்கையை நாங்கள் எம்மை பெற்றவர்களையும் நாங்கள் மறக்கக்கூடாது, நாம் பெற்ற எங்களுடைய பிள்ளைகளையும் மறக்கக்கூடாது.
பிள்ளைகளை நாங்கள் பெறுவதற்கு காரணமாக இருக்கின்ற எங்களுடைய அன்பு மனைவிமார்களையும் நாங்கள் மறந்துவிடக்கூடாது. இவர்கள் எல்லோருக்கும் நாங்கள் குறைந்தபட்சம் செய்ய வேண்டிய கடமை என்னவென்றால் இவர்களுக்காக நாங்கள் துவா செய்வது. எனவே அந்த இரண்டு துவாக்களையும் மரணம் செய்து ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலும் ஓதி வரக்கூடியவர்களாக நம் அனைவரும் மாற வேண்டும். அல்லாஹ் தஆலா எங்களை மாற்ற வேண்டும். அதற்கு அல்லாஹ் தஆலா கிருபை செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.